ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம் காண இருக்கும் திருத்தலம் திருப்பதி ஏழுமலையானின் அண்ணன் கோவிந்தராஜ பெருமாள். நம் திருப்பதிக்கு செல்லும் முன் எல்லோரும் கீழ்த்திருப்பதியில் இருக்கும் சீனிவாச பெருமாளையும் பத்மாவதி தாயாரையும் தரிசனம் செய்து கொண்டு திருமலைக்கு செல்வோம். ஆனால் திருமலைக்கு செல்வதற்கு முன் கோவிந்தராஜ பெருமாள் பெருமாளின் திருமலை நாயகனின் அண்ணனை தரிசனம் செய்து அவரிடம் நம் கோரிக்கையை வைத்தால், நம் கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் அவர் தான் தம்பி திருமலை ஏழுமலையான் வெங்கட்ராமனிடம் நமது கோரிக்கையை சொல்வாராம். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அதை உடனடியாக ஏழுமலையான் நம்மளுக்கு நிறைவேற்றி தருவாராம். அதாவது நம் கோரிக்கையில் உடனடியாக நிறைவேறுமா. திருமலைக்கு செல்லும் பக்தர்கள் அனைவரும் கீழ்த்திருப்பதியில் பஸ் நிலையம் அருகில் இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோவில் அமைந்திருக்கிறது. கோயில் மிகவும் பழமையான கோவில். இது கிபி ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கோவில். இந்த கோவிலின் வரலாறு சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோவில் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட இக்கோவில். இந்த கோவில் கட்டி முடிந்து சில காலங்களிலே சைவத்தினருக்கும் வைஷ்ணவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த சண்டையில் சைவத்தினர் நாம் தான் பெரியவர்கள் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்கள். அந்த காலகட்டத்தில் நம் நாட்டை ஆண்ட இரண்டாம் ராஜராஜ சோழன் இப்பகுதியில் இருக்கும் கோவிந்தராஜ பெருமாளின் சிலையை வேரோடு புடுங்கிக் கொண்டு கடலில் வீசினாராம். அதாவது தச அவதாரம் என்ற ஒரு திரைப்படத்தில் நாம் இந்த காட்சியை கண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். தசாவதாரத்தில் நெப்போலியன் சோழ மன்னராகவும் கமலஹாசன் வைஷ்ணவராகவும் நடித்திருப்பார். அந்த காலகட்டத்தில் இந்த சம்பவம் இந்த கோவிந்தராஜ பெருமாளிலே நடந்தேறியது. இரண்டாம் ராஜராஜ சோழன் இந்த பகுதியை ஆண்டு வரும் காலகட்டங்களில் ஒரு விஷ்ணு பகவானின் கோயில் கூட இருக்கக்கூடாது என்று எல்லாத்தையும் அவர் அழித்திருக்கிறார். அந்த அழிந்து போன கோயில்களில் ஒன்றானதுதான் இந்த கோவிந்தராஜ பெருமாள். அந்த படத்தில் வரும் காட்சியைப் போலவே இங்கு உள்ள சிலையை தூக்கி கொண்டு கடலில் வீசியுள்ளார்கள். இது ஒரு காலகட்டங்கள் நடந்து முடிந்ததுக்கப்புறம் ஆழ்வார்களில் ஒன்றான நமது ராமானுஜர் அவர்கள் இதை அறிந்து திருப்பதி பகுதியை ஆண்டு வந்த மன்னரிடம் போய் இந்த விஷயத்தை சொல்லி அவர் தலைமையிலேயே ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுகளில் இந்த கோயில் மறுசீரமைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. இது திருப்பதி தேவஸ்தானம் கண்ட்ரோலில் இருக்கும் கோயிலாகும். திருப்பதியில் எப்படி உற்சவம் நடக்கிறதோ அதுபோல் இங்கும் நடக்கிறது. திருப்பதியில் என்னென்ன பெருமாளுக்கு செய்கிறார்களோ அத்தனை பூஜையும் புனஸ்காரமும் இந்த கோவிந்தராஜ பெருமாளுக்கு செய்யப்படுகிறது. கோவிந்தராஜ பெருமாளை பற்றிய சிறப்புகள் நிறையா இருக்கிறது. நான் உங்களிடம் சொன்னது சுமார் சிறிய சிறப்புகளே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் திருப்பதிக்கு சென்றவராக இருந்தால் திருமலைக்கு செல்லும் வழியில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இங்கு சென்று இந்த கோவிந்தராஜ பெருமாளை நீங்கள் வழிபட்டால் உங்களது கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும். இந்த பெருமாள் இந்த பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் எப்படி அனந்த சயனத்தில் இருக்கிறாரோ அதேபோல் வடிவமைப்பில் இந்த பெருமாள் இருக்கிறார். இந்த பெருமாளை நீங்கள் ஒருமுறை சென்று தரிசனம் செய்து திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் அதை உடனடியாக கோவிந்தராஜ பெருமாளும் ஏழுமலையான் எம்பெருமான் சீனிவாச பெருமானும் சேர்ந்து உங்களது கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வைப்பார் என்று முழுமையாக நம்புங்கள். நம்பினால் கெடுவதில்லை. அதே மாதிரி பெருமாளை நீங்கள் சென்று தரிசனம் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் மோட்சம் கிடைக்கும். அதுவும் திருப்பதி ஏழுமலையானுடைய அண்ணன் என்றால் இவருக்கு இருக்கும் மகிமல் அத்தனையும் அவருக்கு இருக்கிறது. நம் ஒரு முறை சென்று நீங்கள் இந்த கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஒரு வெற்றி பாதையை நோக்கியே செல்லும். இந்த கோயில் வடிவமைப்புகள் நீங்கள் பார்த்தா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் எப்படி அமைந்துள்ளதோ அதே போல் அமைந்திருக்கிறது. நிறைய கல் மண்டபங்கள், நிறைய கல் சிற்பங்கள், நிறைய வர்ணங்கள் பூசிய நிறைய சாமிகள் ஃபோட்டோக்கள், சிலைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது திருப்பதி ஏழுமலையான் கோவில் கட்டுப்பாடில் இருக்கும் என்று நினைத்தாலே உங்களுக்கு புரியும். அவ்வளவு சுத்தமாக இந்த திருக்கோவில் இருக்கிறது. அந்த கோயில் உள் நீங்கள் சென்ற போது அங்கு மிக மிக அருமையான ஒரு தூய்மை. தூய்மை என்றாலே திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் தெரியும், அவ்வளோ தூய்மையாக இருக்கிறது. அங்கு ஒரு மன அமைதி நிலவுகிறது. நீங்கள் இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு அப்படியே பத்மாவதி தாயாரையும் கீழ் திருப்பதியில் இருக்கும் பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருமலை செல்லுங்கள். திருமலை சென்று அந்த திருப்பதி ஏழுமலையானை நீங்கள் தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணிய காரியம் உடனே நடக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை.
மக்களே, மறக்காமல் நம்ம கோவில் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல தொகுப்பில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இன்று நான் திருப்பதிக்கு செல்லும் வழியில் எம்பெருமான் கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு, பத்மாவதி தாயார் சீனிவாச பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு, அப்படியே திருமலைக்கு சென்று திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து கொண்டு நான் கிளம்ப இருக்கிறேன். நீங்கள் திருப்பதிக்கு செல்லும் வழியில் இந்த இரண்டு திருத்தலங்களிலும் தாமி தரிசனம் செய்து கொண்டு திருமலை ஏழுமலையானை நீங்கள் தரிசனம் செய்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுங்கள் என்று சொல்லி இந்த தொகுப்பிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.